பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக மாநில அளவிலான அந்த விழிப்பு கண்காணிப்பு குழு கூட்டத்தை நீங்கள் கூட்ட வேண்டும். அதிலே அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் இருக்கிறார்கள். இதற்காக ஒரு சிறப்பு கூட்டத்தை கூட்டுங்கள். tamilnadu முழுவதும் இருக்கிற திருக்கோயில்களிலே, அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோயில்களிலே வழிபாட்டு சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்கு என்ன வழி என்பதை கண்டறிவதற்காக ஒரு கூட்டத்தை நீங்கள் கூட்ட வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். தலைவர் கலைஞர் அவர்கள் ஆற்றிய மிகப்பெரிய கடமை, அவர் முதலமைச்சராக இருந்து போட்ட உத்தரவு, இந்த திருக்கோயில்களுடைய நிர்வாகத்தை ஜனநாயகப்படுத்துவதற்கு என்ன செய்தார் என்றால், இந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர்களிலே ஒருவர் பெண் நியமிக்கப்பட வேண்டும். அதுபோல ஆதி திராவிட சமூகத்தைச் சேர்ந்தவர் கண்டிப்பாக ஒருவர் அறநிலைய துறையின் சார்பிலே அறங்காவலராக நியமிக்கப்பட வேண்டும் என்று அவர் உத்தரவிட்டிருக்கின்றார். நீங்கள் மூன்று அறங்காவலர்களை ஒரு கோயிலுக்கு நியமிக்கலாம், ஐந்து அறங்காவலர்களை நியமிக்கலாம். ஐந்து அறங்காவலர்களை நியமிக்கும் போது அல்லது மூன்று அறங்காவலர்களை நியமிக்கும் போது அதுல கட்டாயம் ஒருவர் பெண்ணாக இருக்க வேண்டும். அதுபோல கட்டாயம் ஒருவர் இந்த தலித் சமூகத்தைச் சேர்ந்தவராக இருக்க வேண்டும் என்பது அறநிலையத்துறையினுடைய சட்டம். இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு கோயில்கள் இருக்கின்றன. இங்கே இருக்கின்ற அதிகாரியை நான் தொலைபேசியிலே கேட்டேன், ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு கோயில்களிலும் நீங்கள் அறங்காவலர்கள் நியமித்து விட்டீர்களா? சுமார் முன்னூறு கோயில்களிலே நாங்கள் நியமித்திருக்கிறோம் என்று அவர் பதில் சொன்னார். எவ்வளவு கோயில்கள்? முன்னூறு கோயில்கள். அரசாங்க வேலைகள் இன்றைக்கு காலியாக விடப்பட்டிருக்கின்றன. பத்தொன்பது சதவீதம் எஸ்சி மக்களுக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும் என்று சொன்னார்.